ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ Maha Periyava திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி புதன்கிழமை, அது கூடவே சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கு. ரொம்பவும் விசேஷமான நாள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்த எத்தனையோ விஷயங்கள் இருக்குங்க. நகைகள் இழந்திருப்பீங்க, வீடு வாசல் இழந்திருப்பீங்க, சொத்தெல்லாம் இழந்திருப்பீங்க, சில பேர் உறவுகளை இழந்திருப்பீங்க, சில பேர் வாழ்க்கையை இழந்திருப்பீங்க. உங்களுடைய சந்தோஷம் அத்தனையும் பறி போயிருந்திருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க அத்தனை பேரும் எனக்கு இழந்த அத்தனையும் எனக்கு திரும்ப கிடைக்கணும், நானும் 4 பேருக்கு முன்னாடி கௌரவமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த பதிவில் சொல்லியிருக்க அற்புதமான இந்த வழிபாட்டை செய்யுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. மண் அகல் வாங்கி மொத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு மண் அகலில் பஞ்சு திரி போட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே விளக்கேற்றுங்க. அது கூடவே அருகம்புல் உதிரியாக வாங்கிக்கோங்க. அருகம்புல்லை நீங்கள் மாலையாக கட்டணுங்க. மஞ்சள் கலர் நூலால் கட்டணும். நீங்கள் எந்த விஷயத்தை இழந்தீங்களோ, உங்களுக்கு என்ன விஷயம் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மனசார வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு அருகம்புல்லாக எடுத்து நீங்கள் மாலையாக கட்டுங்க. கட்டி எடுத்துக்கிட்டு போய் விநாயகர் பெருமானுக்கு சாத்துங்க. இந்த எளிமையான வழிமுறையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. 2-3 சங்கடகர சதுர்த்தி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு உங்களை விட்டு போன அத்தனை விஷயங்களும் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடுங்க. கிடைக்கும் நம்பிக்கையோடு நீங்கள் இந்த வழிபாடை பண்ணுங்கள். நன்றி. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.